சிறுமிகள் அளித்த புகாரின் அடிப்படையில் மத போதகர் john jebaraj உள்ளிட்ட இருவர் மீது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்துள்ளார். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலக வளாகத்தில் புகார் அளிக்க வரும் பொதுமக்களுக்கு காத்திருப்பு அறை மற்றும் நூலகம் உள்ளிட்டவற்றை காவல் ஆணையர் சரவணசுந்தர் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், புகார் அளிக்க வரும் பொதுமக்களின் வசதிக்காக இலவச வைஃபை வசதியுடன் கூடிய காத்திருப்பு அறை திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர் தற்கொலை சம்பவம் தொடர்பாக துணை ஆணையர் தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக கூறிய அவர், மாணவர்கள் அளித்த புகார் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் சிறுமிகள் புகாரின் அடிப்படையிலேயே மதபோதகர் john jebaraj மற்றும் அவரது மைத்துனர் பெனட் ஹாரிஸ் ஆகிய இருவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் இந்த விவகாரத்தில் வேறு யாருக்கும் தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை என்றும் குறிப்பிட்டார்.
இன்று கோவை மாநகர காவல் அலு அலுவலகத்தில் என்ஹான்ஸ்டு பப்ளிக் வெயிட்டிங் ஏரியா ஷெட்டுடன் கூடிய அந்த வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளோம். மேலும் தமிழக அரசில் திட்டமான ஃப்ரீ வைஃபை ஜோனும் கோவை மாநகர காவல் அலுவலகத்திலும் இன்று அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த சம்பவம் பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்த எல்லா குற்றச்சாட்டுமே டிசி தலைமையில் தான் விசாரிக்கப்படும். விசாரணையும் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி அந்த யார் ஸ்டூடெண்ட்ஸோ அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணிகிட்ருக்கோம்.
சார், இந்த பாஸ்டர் john jebaraj கேஸில் இப்போ என்ன ஒருத்தர் நேற்று எக்ஸ்ட்ரா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வேற யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களா? அது மாதிரி
அந்த குழந்தை வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் என்ன கொடுத்துருக்கோ அதை தான் நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். பெனட்டுங்கிறவர் ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் அந்த குழந்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக நேற்று ஒன் சிக்ஸ்டி ஃபோர் காப்பி வாங்கினதுக்கப்புறம் தான் அது அந்த குறிப்பிட்ட நபரை வந்து நம்ம நேற்று கைது பண்ணியிருக்கோம்.
வேறு யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களா சார் அந்த?
வேறு யாரும் அதில் ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் கொடுக்கல.